ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 11. தக்ஷனின் குற்றச்சாட்டு. சிறந்த தவசீலரான ததிசி முனிவரை நோக்கி தக்ஷன் கூறலானான். தவஞானியே, முன்பொரு சமயம் என் அருமை குமாரத்தியுமான தாக்ஷாயணியை முக்கண்ணனான பரமசிவன் திருமணம் செய்து கொண்டு பாதி கல்யாணம் நடைபெற்று கொண்டிருக்கும் போதே கெடுமதியாளனாகி திடீரென்று எங்கோ ஓடி மறைந்து விட்டான். அதன் பிறகு கொடிய மனமும் கொடிய நடத்தையும் படைத்தவன் மீண்டும் இங்கே வந்து என் மகளை திருட்டுத்தனமாக கடத்தி கொண்டு போய்விட்டான். இருந்தாலும் நான் மனம் பொறுக்காமல் என் மகளையும் மாப்பிள்ளையையும் பார்ப்பதற்காக கைலாயத்திற்கு புறப்பட்டு வேகமாகச் சென்றேன். அங்கே அந்த பித்தன் மாளிகையின் வாயிற்காப்பாளர்களோ என்னை மாளிகையினுள்ளே விட மறுத்து வெளியிலேயே நிற்க வைத்து விட்டார்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த பரமேஸ்வரன்தான். பிறரை ஏமாற்றும் அவன்தான் என் பெண்ணையும் திருடிச் சென்று அவன் பக்கத்திலேயே வைத்து கொண்டு வஞ்சகமாக அவள் தன்னை மோகிக்கும்படி செய்து அவள் மனதையும் என்மேல் அன்பு கொள்ளாதபடி கெடுத்து வருகிறான். அதன் காரணமாகவே பிரம்மதேவன் செய்ய முனைந்த யாகத்தில் அந்த சிவசங்கரனுக்கு அவிர்ப்பாகம் அளிக்கக்கூடாது என்று கூறி நான் தடுத்து விட்டேன். ஆனால் யாகசாலைக்கு வந்திருந்த சிவபெருமானுடைய வாயிற்காப்பாளனாகிய நந்தி தேவனோ வெகுண்டு எழுந்து பரமசிவனுக்கு யாகத்தில் முதலில் ஹவிர்பாகம் கொடுக்காமல் யார் யாகத்தை செய்து முடிக்கிறார்களோ அவர்களுடைய தலைவன் வெட்டுண்டு சிதறிப்போக கடவதாக என்று சபித்துவிட்டு அங்கிருந்து கோபத்தோடும் அதே சமயம் என்னிடம் பயந்து கொண்டும் விடுவிடுவென்று வெளியேறிச் சென்று விட்டான். மத்தளம் அடித்தது போன்ற அந்த சாபத்தை கேட்டதும் தேவர்கள் அனைவரும் பயந்து நடுங்கி அன்றிலிருந்து பரமசிவன் இல்லாமல் யாகம் செய்யவே அஞ்சி கலங்குகிறார்கள்.
ஆகையால் அவர்களுடைய பயத்தை போக்கும் விதமாக நந்தியின் வாக்கை மதிக்காமல் அந்த பரமசிவனை புறக்கணித்த வண்ணம் நான் இப்போது மிக புனிதமான யாகம் ஒன்றை துணிந்து செய்யப் போகிறேன். அதன் பொருட்டுத்தான் சகல தேவர்களும் இங்கே வந்து குவிந்திருக்கிறார்கள். சிறந்த தவசீலரும் மகாத்மாவுமான தாங்களும் என்னுடைய யாகத்தை பார்ப்பதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். ஆகையால் நான் மிகுந்த பாக்கியசாலி ஆனதுடன் இந்த யாகம் இப்போதே எவ்வித விக்கினமுமின்றி முடிந்துவிட்டதாக கருதி பூரிப்படைகிறேன் என்றான். அதை கேட்டதும் ததீசி முனிவர் அளவு கடந்த கோபாவேசத்தோடு கைகளை தட்டி நகைத்தார். பிறகு அவர் அவனை நோக்கி, தக்ஷனே, நீ செய்திருக்கும் நற்பயன்கள் யாவும் இப்போது தீவினைகளாகவே முடிந்து விட்டன என்று கூறி மௌனமாகவே இருந்து விட்டார். உடனே தக்ஷனின் கண்கள் ஆத்திரத்தினால் கலங்கின. முனிவரே, நீர் அந்த மகேஸ்வரனிடத்தில் பக்தி செலுத்தி வருவதனால்தானே கைகொட்டி நகைத்து என்னை பழித்தும் பேசிவிட்டீர் என்று கூறி தன் முகத்தை வெறுப்புடன் வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். அப்போது ததீசி முனிவர் அவனை நோக்கி, தக்ஷனே, சகல சாஸ்திரங்களிலும் பாண்டித்யம் பெற்றிருக்கும் நீ இப்போது உன் அறியாமை மயக்கத்தின் விளைவால் யாகங்களுக்கெல்லாம் ஈஸ்வரரும் தலைவருமான அந்த மகாதேவனை புறக்கணித்துவிட்டு யாகம் செய்ய விரும்புகிறாய். அந்த சிவபெருமானே பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களையும் சகல ஜீவராசிகளையும் படைத்து அவர்களை பாதுகாத்து வருவதோடு முடிவில் அவரே அழிக்கவும் செய்கிறார். அனைவருக்கும் அனைத்திற்கும் தந்தையான சிவசம்புவே பரம்பொருள் என பிரசித்தி பெற்றிருக்கிறார். அந்த மகாதேவரே ஹவிஷுக்களை அருந்துபவர். ஹவிஷின் சொரூபமும் அவரே ஆவார். அக்னிக்கும் அவரே தந்தையும் ஆவார். யாகங்களுக்கும் கர்த்தாவும் அதை காப்பவரும் அந்த ஜெகதீசனான பரமேஸ்வரனே அன்றி வேறு எதுவும் இல்லை என்று உபனிஷத்துக்கள் எடுத்துரைக்கின்றன. இப்போது யாகத்திற்கு ஈசன் யாராவது இந்த சபையில் இருந்தால் எழுந்து வரட்டும். அத்தனையும் படைக்கக்கூடியவர் எவருமில்லை. அவரே தேவர்கள் அனைவரிலும் சிறந்த அந்தணர். அப்படிப்பட்ட சர்வேஸ்வரனை நீ விலக்கிவிட்டு மிக சாதாரணமானவர்களும் இலவம் பூவிற்கு இணையானவர்களையும் கூட்டி வைத்து கொண்டு யாகத்தை செய்து நிறைவேற்ற வீணாக முற்படுகிறாய். என்னே உன் அறியாமையின் கொடுமை!
வேசியின் மகன் தன் தந்தை இன்னாரென்று அறிந்து கொள்ள மாட்டாள். மாற்றான் ஒருவனை தன் தந்தையென்று நினைத்து சொந்தம் கொண்டாடுவதைப் போன்ற நிலையில் அல்லவா உன்னுடைய இந்தச் செய்கையும் இருக்கிறது.
புண்ணிய பலனை முன்னிட்டு யாகம் செய்யத் தொடங்கியவனுக்கு பாபம்தான் பக்க பலமாகப் போகிறது. நீ வேத நெறியை கைவிட்டு விட்டு தீய நெறியில் செல்லவே துணிந்து விட்டாய். அதனால் நீ செய்யப்போகும் இந்த யாகத்திற்கு இடையூறு ஏற்படுவதோடு உனக்கும் விரைவிலேயே அழிவு காலம் ஏற்படப் போகிறது என்பது நிச்சயம். சாக்ஷாத் பரமசிவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்தே வாயு தேவன் காற்றை வீசுகிறான். சூரியனும் உதயமாகி ஒளி வீசித் திகழ்கிறான். அக்னியும் மேல் நோக்கி சுடர் விடுகிறான். தேவேந்திரனும் ஸ்வர்கலோகத்தை திறம்பட அரசாட்சி செய்து வருகிறான். ஏன், ஐந்தாவதான யமனும் கூட அந்த பரமசிவனிடத்தில் அளவு கடந்த அச்சம் கொண்டு அவருடைய பக்தர்களை கண்டவுடன் காத தூரத்திற்கு ஓடிச் சென்று ஒளிந்து கொள்கிறானே. அப்படிப்பட்ட காலனுக்கு காலம் நித்யானந்த வடிவினருமான அந்த சம்போ மகாதேவனை நினைத்து பயப்படாத தேவர்கள் யார்தான் உண்டு? அவரை நீ சொல் பார்க்கலாம். ஆகையால் நீ இப்போது செய்யப்போகும் யாகத்தில் அப்பெருமானுக்கே முதலாவதாக ஹவிர்பாகத்தை மனமுவந்து வழங்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் துஷ்டனான தக்ஷன் பாபத்தினால் மனதில் ஆவேசம் கொண்டு விழிகள் சிவந்து சுழல அவரை நோக்கி மறுபடியும் கூறலானான். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.